அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் 2 பகுதி 5. திருமதி ரோஜர்ஸினை பின்தொடர்ந்து கொண்டே மேல் மாடிக்குப் போய்ச் சேர்ந்தார் வேரா. நடைபாதையின் கடைசியிலிருந்த ஒரு பெரிய கதவினைத் திறந்து உள்ளே நுழைய அவள் வழி செய்து தர, பெரிய பெரிய ஜன்னல்கள் கொண்டிருந்த இதமான ஒரு படுக்கை அறைக்குள் பிரவேசித்தார் வேரா. கடல் நோக்கி அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான ஜன்னல் திறந்திருந்தது. இன்னொரு ஜன்னல் காலை சூரியோதயத்தை ரசிக்க ஏதுவாக கிழக்குப் பக்கம் அமைக்கப்பட்டிருந்தது. அது தற்சமயம் மூடியிருந்தது. உடனடியாய் தன் மனம் காணும் இன்ப ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினாள் வேரா. திருமதி ரோஜர்ஸ் குறிப்பிட்டார், அம்மா, உங்களுக்கு தேவையான எல்லாம் இங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். வேரா சுற்றிலும் பார்த்தார். அவரது பெட்டி கொண்டுவரப்பட்டு அதன் கட்டுகள் தளர்த்தப்பட்டிருந்தன. அறையின் ஓர் ஓரத்து அறையில் கதவு திறந்திருந்தது. அது வெளிர் நீல நிற டைல்கள் சுவரெங்கும் பதிக்கப்பட்டிருந்த ஒரு குளியலறை. வேரா உடனே கேள்விக்கு பதில் சொன்னார். ம், அப்படித்தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இந்த மணியை அடிங்கம்மா. திருமதி ரோஜர் மேலும் கீழும் நகன்றாடி உணர்ச்சிகளை கொட்டாத வெறும் தட்டையான நேர்கோட்டு குரல் கொண்டிருந்தாள். பேசிய அவளை ஆர்வமாய் உற்று கவனித்தார் வேரா. வெளிறிப்போய் இரத்த ஓட்டம் அற்று வாடி வதங்கும் என்ன ஒரு பேய் முகம்! தலையை அழுந்த வாரி பவ்யமாய் நின்று கொண்டு பணிப்பெண்ணுக்கே உரிய கருப்பு உடை உடுத்தி மிக மரியாதையாய் எல்லாம் சரிதான், ஆனால் பேசும்போதும் கூட நிலையாய் நில்லாது சந்தேக அலறலோடு இங்கும் அங்கும் அலைபாய்ந்து கொண்டேயிருக்கும் அந்த மருண்ட விழிகள்! ஹோ, ஏன் இவளுடைய நிழலை இவளே பார்த்தா கூட பயந்து அலறிவிடுவாய் போலிருக்கே என எண்ணிக்கொண்டே வேரா உடனே ஏதோ புரிய பெற்றவராய் ஆ என சன்னமாய் சொல்லிக் கொண்டார். பயம், அதுதான் இது. அதேதான் பயம். பயம், அலறல், மௌனமாய் அழிக்கவே முடியாத பயத்தை மனம் முழுவதும் சுமந்து கொண்டு நடக்கும் பெண்ணைப் போல இவள். வேராவின் தண்டுவடத்தில் ஒரு குட்டிப் பயம் பீறிட்டது. எந்த காரணத்துக்காக இவள் இப்படி பயப்பட வேண்டும்? எண்ணியபடியே மிருதுவாய் வேரா குறிப்பிட்டார், நான் திருமதி ஓவனுடைய புதிய காரியதரிசி. உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது என்றாள் திருமதி ரோஜர்ஸ். சில ஆண் மற்றும் பெண்களோடு பெயர் பட்டியல், அவங்க எந்தெந்த அறையில் தங்கணும் என்னும் அறிவுறுத்தல் இவைதாம்மா தெரியும். வேரா கேட்டார், திருமதி ஓவன் என்னை பற்றி சொல்லவே இல்லை. இதற்கு திருமதி ரோஜர்ஸின் கண்ணிமைகள் துடிதுடித்தன. நான் திருமதி ஓவனை பார்க்கவே இல்லம்மா இதுவரைக்கும். நாங்க இங்கே 2 நாளைக்கு முன்னாடிதான் வந்து சேர்ந்தோம். சரியான அசாதாரண பிசாசுகள் இந்த ஓவன் கூட்டம் என்று எண்ணிக்கொண்ட வேரா சற்று உரத்த குரலில் கேட்டார். அப்போ இங்க யாரெல்லாம் தான் இருக்காங்க? ஏதாவது அலுவலர்கள்? நானும் ரோஜர்ஸும் மட்டும். முகத்தை சுளித்து கடுகடுப்பாய் ஆனார் வேரா. 8 பேர் இந்த வீட்டிலா? எங்களை வர சொல்லி விருந்து வைப்பவர்களையும் சேர்த்து 10. இந்த அத்தனை பேரையும் கவனிச்சிக்க ஒரே ஒரு ஜோடி. நான் நல்லா சமைப்பேம்மா என தொடர்ந்தாள் திருமதி ரோஜர்ஸ். ரோஜர்ஸ்க்கும் வீடு ஓரளவு பழகிடுச்சு. இருந்தாலும் இத்தனை பெரிய குழு வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியாதுமா. சமாளிக்க முடியுமா? ஓ, நிச்சயமா சமாளிச்சிடுவேன். ஒருவேளை மேல மேல ஆட்கள் கூடுதலா வந்துட்டு இருந்தாங்கன்னா கூடுதலான வேலைக்காரங்களுக்கு முதலாளி ஏற்பாடு செய்யலாம். அப்படித்தான் நினைக்கிறேன். மிஸ்ஸஸ் ரோஜர்ஸ் திரும்பி வெளியேறலானாள். தரையின் மீது ஓசை எழுப்பாது ஊர்ந்தது அவளது பாதங்கள். நிழலைப் போல தரையில் நழுவி போனாள் அவள். ஜன்னல் வரை நடந்து போன வேரா அதன் அகலமான திட்டில் சாய்ந்து அமர்ந்து கொண்டார். சன்னமாய் உலுக்கப்பட்டிருந்தார் அவர். இங்கு ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு வகையில் விந்தையாய் இருக்கின்றது. குழப்பமும் உலுக்கும் சந்தேகிக்க வைக்கும் விந்தை. ஓவன்ஸ் இங்கு இல்லாதது பேயாய் குலைந்து போய் உலவும் இந்த திருமதி ஏன் வந்திருக்கும்? வகைவகையான விருந்தாளிகளும்தான். ஆம், இந்த கூட்டங்கூட புரியாத விந்தையே. எதனோடும் ஒத்து வராமல் ஆனாலும் ஒன்றாய் சேர்ந்துவிட்ட கூட்டம். ஓவன்ஸ் குடும்பம் எத்தகையது என்பதை நான் ஆரம்பத்திலேயே கவனித்திருக்க வேண்டும் எண்ணிக்கொண்டார் வேரா. இப்பொழுது போய் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று குடைந்து என்ன பிரயோஜனம்? இறங்கிக் கொண்டார். இருப்பு கொள்ளாமல் அறைக்குள்ளேயே இங்குமங்குமாய் கொஞ்சம் நடந்தார். பார்த்தார். நவீன அறை. நவநாகரிக அனைத்தும் பொருத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ள உயர் ரக அறை. பிரகாசிக்கும் பளிங்குத் தரையில் அழுக்குப்படாத வெண்ணிற மெத்தை தரை விரிப்புகள். இள நீல வர்ணங்களால் மனம் மயக்கும் சூழல். ஆளை அப்படியே பிரதிபலித்துப் பெருமை கொள்ள வைக்கும் பெரும் கண்ணாடி. அதன் வனப்பைத் தூக்கிக் காட்டும் ஒளி விளக்குகள். அங்கே குளிருக்கு சூடு கூட்ட ஒரு கணப்பு மற்றும் அதனருகே பளிங்கும் மரமும் கலந்து ஆக்கப்பட்டு ஆபரணங்களால் ஆன கண் கவரும் ஓர் அலமாரி. கலை நுணுக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருந்த ஒரு கரடி சிலை. அதனுள் அழகாய் செருகப்பட்டிருக்கும் ஒரு கடிகாரம். இந்த கலை அமைப்புக்கு மேலே நல்ல வெள்ளி நிற பட்டிகளால் முக்கியப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம். அதனுள் தோலினால் ஆன ஒரு பண்டைய காகிதம். அதில் ஒரு கவிதை. கணப்புக்கு அருகே சற்றே மேலே சுவரில் இருந்த இந்த கவிதையின் கீழே போய் நின்று கொண்ட வேரா அதனை படித்தார். தனது குழந்தை பருவ காலம் முதல் வேராவின் நினைவில் இருக்கும் ஒரு நர்சரி பாடல் அது. 10 சிப்பாய் பையன்கள் விருந்து சாப்பிடப் போனார்கள். ஒருவனின் தொண்டை அடைத்துக் கொள்ள மிஞ்சினர் 9. 9 சிப்பாய் பையன்கள் விடிய விடிய பேசி முடித்தனர். ஒருவன் மட்டும் நீண்ட நேரம் தூங்கிவிட மிஞ்சினர் 8. டேவன் கடற்கரையை 8 சிப்பாய் பையன்கள் கடந்து கொண்டிருந்தனர். ஒருவன் அங்கேயே இருந்துவிட முடிவு செய்ய மிஞ்சினர் எழுவர். 7 சின்ன சிப்பாய் பையன்கள் கழிகளை வெட்டி கொண்டிருந்தனர். ஒருவன் தன்னையே பாதியாய் வெட்டி கொண்டுவிட மிஞ்சினர் 6 பேர். 6 சிப்பாய் பையன்கள் தேன் அடையோடு விளையாடி பார்த்தனர். ஒரு குண்டு தேனி ஒருவனை கொட்டிவிட மிஞ்சினர் ஐவர். 5 சிப்பாய் பொடியன்கள் சட்டம் படிக்கப் போனார்கள். ஆவண கிடங்குக்குள் ஒருவன் சிக்கிக் கொண்டுவிட மிஞ்சினர் நால்வர். 4 சின்ன சிப்பாய் பையன்கள் கடலுக்குள் ஆடச் சென்றனர். குட்டி மீனொன்று ஒருவனை விழுங்கிவிட மிஞ்சினர் மூவர். 3 குட்டி சிப்பாய் பையன்கள் மிருகக்காட்சி சாலை போயினர். பெரிய கரடி ஒருவனை இழுத்து கொள்ள மிஞ்சினர் இருவர். 2 குட்டி சிப்பாய் பையன்கள் சூரிய ஒளியில் உட்கார்ந்து கொண்டனர். ஒருவன் அப்படியே உருகிவிட மிஞ்சியது ஒருவர். ஒரே ஒரு சின்ன சிப்பாய் பையன் தனியே விடப்பட அவன் ஓடிப்போய் தூக்கில் தொங்கினான். பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. வேரா சிரித்தார். இப்படி இருந்ததுதான் சிப்பாய் தீவு. திரும்பி மறுபடியும் ஜன்னல் திட்டின் மீது போய் ஏறி அமர்ந்து கொண்டு கடலை பார்க்க ஆரம்பித்தார். எத்தனை பெரிசு இந்த கடல்! இங்கிருந்து பார்த்தால் எங்கெங்கிலும் நிலங்கள் தென்படவில்லை. மாலை சூரியனின் கதிரொளியில் தகத்தகத்து ஆடும் எல்லையற்ற அலைகள் மட்டுமே.
கடல். இப்பொழுது எத்தனை அமைதியாய் இருக்கும் கடல். சில சமயங்களில் ஈவிரக்கமற்று உன்னைத் தன்னுடைய ஆழம் வரை இழுத்து அமுக்கிய கடலிது. மூழ்கி மூழ்கி மூழ்கிப் போய்விட்ட நிலையில் கண்டெடுத்து கடலில் முழுகி கடலினால் முழுகி மூழ்கி மூழ்கி மூழ்கி. கூடாது. நிறுத்து. அதை இவர் நினைக்க மாட்டார். நினைக்கவே மாட்டார். அதெல்லாம் முடிந்து போய்விட்ட ஒரு பழங்கதை. அகதா.